السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் Daar-ut-Tarbiyyah மதரசா ஏற்பாடு செய்திருக்கிற இந்த தப்சீர் வகுப்பிலே நாம் எல்லோரும் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திங்களும் புதனும் கலந்து பயனடைந்து கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே சூரத்துல் பக்கராவினுடைய நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தி ஓராவது வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா நூற்றி எழுபதாவது வசனத்தில் சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வஇதா கீல லஹும் இத்தபிஉ மா அன்ஸலல்லாஹ் காலு பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபாஅனா அவலவ் கான ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன். அவர்களிடம் அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால், அவர்களிடம் அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், இல்லை, நாங்கள் எங்களது மூதாதையர்கள் எதில் இருக்க கண்டோமோ அதையே பின்பற்றுவோம் என்று கூறுவார்கள். அவர்களிடம் அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று கூறப்பட்டால் அவர்களுடைய பதில் எப்படி இருக்கும் என்றால், இல்லை, எங்களுடைய மூதாதையர்களை எந்த வழியில் எதில் இருக்க நாங்கள் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்று கூறுவார்கள். அல்லாஹ் கேட்கிறான் தொடர்ந்து, அவர்களின் மூதாதையர்கள் எதையும் விளங்கிக் கொள்ளாதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலுமா என்று கேட்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இங்கே நாம் பார்க்கிற போது தொடர்ச்சியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன்தான் உண்மையில் வணங்கி வழிபடத் தகுதியான இலாஹ் என்பதை நூற்றி அறுபத்தி மூன்றாவது வசனத்திலே சொன்னார். அதற்கான நியாயங்களை, ஏன் அல்லாஹுதான் வணங்கி வழிபடத் தகுதியான உண்மையான இலாஹ், உண்மையான கடவுள் என்பதற்கான நியாயங்களை நூற்றி அறுபத்தி நான்காவது வசனத்திலே சொன்னார். அதனைத் தொடர்ந்து நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் இந்த வணங்கி வழிபட தகுதியான உண்மையான கடவுளாக அல்லாஹ் இருந்த போதிலும் மக்களில் ஒரு கூட்டம் அல்லாஹுக்கு மிக தெளிவாக இணை வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சுட்டிக்காட்டினார். தொடர்ச்சியாக அவர்களுக்கு மறுமையிலே ஈடேற்றம் இல்லை, அல்லாஹுக்கு இணை வைக்கிறவர்களுக்கு மறுமையிலே ஈடேற்றம் கிடையாது என்பதை அல்லாஹ் வலியுறுத்தி சொன்னான். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் ஹலாலாக்கியதை சாப்பிட வேண்டும், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடாது என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்தினான். இந்த வசனத்திலே அல்லாஹ் முஷ்ரிக்குகளுடைய நிலைமையை நமக்கு சித்தரித்து காட்டுகிறார். அதாவது முஷ்ரிக்குகளிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறார்கள். இப்போ தீன் என்றால் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல், குர்ஆனும் சுன்னாவும் தான் தீன். இப்போ அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்றால் குர்ஆனை பின்பற்றுங்கள், சுன்னாவை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் அவர்களுடைய பதில் எப்படி இருக்கிறது என்றால், எங்களுடைய மூதாதையரை எந்த வழியில் நாங்கள் கண்டோமோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் என்பதாக இருந்தது என்று முஷ்ரிக்களுடைய நிலைமையை அல்லாஹு தஆலா இங்கே அடையாளப்படுத்துகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅவா, அவர்களுடைய அழைப்பு அல்லாஹ் இறக்கியதை பின்பற்ற வேண்டும் என்பதாகவே இருந்திருக்கிறது. அறிவை பின்பற்றுங்கள், மூதாதையர்களை பின்பற்றுங்கள், பெரும்பான்மை மக்களை பின்பற்றுங்கள், மனோ இச்சையை பின்பற்றுங்கள் என்று அவர்கள் வழிகாட்டவில்லை. மாறாக அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்றே வழிகாட்டியிருக்கிறார்கள். சூரத்து நூறிலே அல்லாஹு தாலா சொல்கிறார், அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று, அல்லாஹுடைய சட்டத்தை எடுத்து நடக்க வேண்டும் என்று மூமின்களிடம் கூறப்பட்டால் அவர்களுடைய பதில் எப்படி இருக்கும் என்றால், சமிஅனா வ அதானா, அல்லாஹ் இறக்கியதை நாங்கள் செவிமடுக்கிறோம், அதை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பதாக இருக்கும் என்று சூரா அந்நூறிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவன் பின்பற்ற வேண்டியது அல் குர்ஆனும் சுன்னாவும் தான் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. நம்முடைய மக்களுக்கு இது தொடர்பான விழிப்பூட்டல்கள், அறிவூட்டல்கள் சரியான முறையில் செய்யப்படாத காரணத்தினால் இன்றும் கூட கிராமப்புறங்களிலும் சரி, சில நேரங்களில் நகரப்புறங்களிலும் சரி, மக்கள் தங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றுவதிலே கவனமாக இருக்கிறார்கள். ஊர் வழமைகள், வழக்காறுகள், மனோ இச்சைகள், பெரும்பான்மை என்று போகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது முஷ்ரிக்குகளுடைய நிலைப்பாடு என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்போ அவர்களிடம் நபி வந்து சொல்லுகிறார், இத்தபிஉ மா அன்சலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்கிறார். ஆனால் அவர்கள் எப்படி ஆன்சர் பண்ணுகிறார்கள்? சூரா நூறிலே சொல்லுகிறான், மூமின்கள் சமிஅனா வ அத்தானா, அல்லாஹ் இறக்கியதை நாங்கள் காதால் கேட்போம், வாழ்க்கையில் எடுத்து நடப்போம் என்று சொல்வார்கள். ஆனால் முஷ்ரிக்களுடைய ஆன்சர் எப்படி இருக்கிறது என்றால், எங்களுடைய மூதாதையரை எதில் கண்டோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்பதாக இருக்கிறது. உண்மையிலே கவலையான ஒரு விஷயம் இது. முஸ்லிம் என்று தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய ஒருவரிடம் குர்ஆனில் வருகிறது, ஹதீஸில் வருகிறது என்று சொல்லப்படும் போது அதை தூக்கி எறிகிறார் என்றால், அதை கண்டுகொள்ளாமல் எங்களுடைய முன்னோர்கள் என்று வருகிறார் என்றால், நவுது பில்லா, அவருடைய நிலை எவ்வளவு ஆபத்தானது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்று ஒரு பெரிய கூட்ட முஸ்லிம்களில் இருக்கிறோம் இருக்கிறார்கள். எனது குர்ஆன் ஹதீஸுக்கு கட்டுப்படாமல் மனோ இச்சைக்கு கட்டுப்படுவது, மூதாதையர்களை பின்பற்றுவது, வளமைகளுக்கு முக்கியத்துவம் தருவது, முன்னோர்களுக்கு முக்கியத்துவம் தருவது, பெரும்பான்மைக்கு முக்கியத்துவம் தருவது. இவர்கள் படிக்க வேண்டும். இவ்வாறான வசனங்களை அவர்கள் படிக்க வேண்டும். இதுக்குரிய தஃப்சீர்களை அவர்கள் படிக்க வேண்டும். உலமாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களும் இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டும். வெறுமனே அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறவற்றை அவர்களுக்கு சொல்லிக்கொண்டு நியாயப்படுத்தி கொண்டு வழிகேட்டிலே அந்த மக்கள் போவதற்கு காரணமாக இருக்கிற பேச்சாளர்கள், ஹத்தீபுகள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே கடுமையான தண்டனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே மக்கள் எதிர்க்கத்தான் செய்வார்கள். அவர்கள் சரியென்று நினைத்து கொண்டிருக்கிற பிழைகளை நாம் பிழை என்று சுட்டிக்காட்டும் போது அந்த மக்களுக்கு தெளிவு கிடைக்கும் வரைக்கும், ஹிதாயத் கிடைக்கும் வரைக்கும் நம்மை எதிர்க்கத்தான் செய்வார்கள். அதனால் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்தார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எதிர்த்தார்கள். இப்படி எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் எதிர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அஸ்ஸாதிகல் அமீன் என்று பாராட்டியவர்களே, நெருங்கிய உறவினர்களே அவர்களை எதிர்த்தார்கள். என்னென்றால் அவர்கள் சரி என்று நினைத்து கொண்டிருந்ததை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிழை என்று சொன்னதனால். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அவர்கள் எதிர்ப்பார்கள், நம்மை விமர்சிப்பார்கள், நம்மோடு கோபித்துக் கொள்வார்கள் என்கிற காரணங்களை காட்டி சத்தியத்தை, உண்மையை சொல்லாமல் மறைப்பதை விட கொடுமையும் அநியாயமும் பெரும்பாவமும் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. எனவே கண்டிப்பாக இவ்வாறான விஷயங்களை நம்முடைய மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இப்போ அல்லாஹ் இறக்கியதைத்தான் நம்ம பின்பற்ற வேண்டும். குர்ஆன், ஹதீஸ், இதுதான் அல்லாஹ் இறக்கியது.
இப்போ குர்ஆன் அல்லாஹ் இறக்கியது என்பதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஹதீஸ் அல்லாஹ் இறக்கியதா இல்லையா என்பதில் நிறைய பேருக்கு தெளிவில்லை. அவர்கள் வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரம் என்ற வரைவிலக்கணத்தோடு நிற்கிறார்களே தவிர ஹதீஸும் வஹி என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா வ இன்னி ஊதீதுல் கிதாப வ மிஸ்லஹு மஅஹு, அறிந்து கொள்ளுங்கள், நான் குர்ஆனையும் அது போன்ற ஒன்றும் கொடுக்கப்பட்டுள்ளேன். இப்போ குர்ஆனை போன்ற ஒன்று என்று அவர்கள் சொல்வது சுன்னாவே. இந்த ஹதீஸ் அபூதாவுத் போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஆகும். எனவே நாம் அல்லாஹ் இறக்கியது என்று சொல்லும்போது குர்ஆனும் ஹதீஸும் என்பதை புரிந்து கொண்டு அந்த இரண்டையும் தான் பின்பற்ற வேண்டும். அந்த இரண்டின் நிழலில் நாம் இஜ்மாவை எடுத்துக்கொள்ளலாம், கியாஸை எடுத்துக்கொள்ளலாம். அதை உலமாக்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். ஆனால் பேசிக் என்னென்று கேட்டால் குர்ஆன் ஹதீஸ் தான். அதை விடுத்து பெரும்பான்மை, ஊர்வளமை, நாங்கள் இவ்வளவு காலமும் செய்து கொண்டு வந்தது என்று வாதிடக்கூடாது. குர்ஆனில் இருக்கிறது என்று தெரிந்தால் பழையவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு குர்ஆனுக்கு வந்துவிட வேண்டும். சஹீஹான ஹதீஸில் இருக்கிறது என்று தெரிந்தால் நம்முடைய நடைமுறைகள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு ஹதீஸுக்கு சரண்டராகிவிட வேண்டும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு சொன்னார்கள். ஆனால் முஷ்ரிக்குகளோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்பை ஏற்காமல் பல் நத்தபிஉ மா அல்ஃபைனா அலைஹி ஆபா அனா, எங்களுடைய மூதாதையர்களை எதில் நாங்கள் கண்டோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் கேட்கிறான், அவலவுக்கான ஆபா உஹும் லா யஅகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன், அவர்களுடைய மூதாதையர்கள் விளங்காதவர்களாகவும் நேர்வழி பெறாதவர்களாகவும் இருந்தாலும் அவர்களைத்தான் இவர்கள் பின்பற்றுவார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், இவங்க விளங்காமல் இருந்தார்கள், உங்களுடைய மூதாதையர்கள் புரியாதவர்களாக விளங்காதவர்களாக இருந்தார்கள், உங்களுடைய மூதாதையர்கள் நேர்வழியை பெறாதவர்களாக இருந்தார்கள், எனவேதான் அவர்கள் அல்லாஹுக்கு இணை வைத்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தடை செய்தவர்களை செய்தவற்றை செய்தார்கள், அல்லாஹ் ஏவியவற்றை விட்டு விட்டார்கள். இப்போ அந்த ரூட்டில் அந்த வழியில் நீங்கள் போய் உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று நபி சொல்லுகிற அந்த கட்டளைக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறார். அடுத்ததாக நூற்றி எழுபத்தி ஓராவது வசனத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, அல்லாஹு தாலா இந்த மக்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார். அதாவது ஒரு ஒரு நபி வந்து இப்படி அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று அழைக்கிற போது இந்த மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால், நபி சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்து கொண்டிருக்கிறவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான், மசலுல்லதி ஒமசலுல்லதீன கஃபரு, இந்த நபி வந்து சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரிக்கிறார்கள், அவர்களுக்கு உதாரணம் கமசலில்லதி யன்இகு பிமா லா யஸ்மஉ இல்லா துஆஅன் வ நிதாஆ, அழைப்பையும் வெறும் சப்தத்தையும் செவியேற்கும் கால்நடைகளை கூவி அழைப்பவனின் உதாரணத்தை ஒத்ததாகும். அதாவது கால்நடை இருக்கிறதே, ஆடு மாடு ஒட்டகம் போன்ற கால்நடைகள், அந்த கால்நடைகளை அதை மேய்ப்பவன், அதை வழிகாட்டுகிறவன் அதை அழைப்பான், அதை சத்தமிட்டு கைட் பண்ணுவான். ஆனால் அந்த கால்நடைகளுக்கு வெறும் அழைப்பும் சத்தமும் தான் கேட்கும். அதில் உள்ள கண்டென்ட், உள்ளடக்கத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவு அந்த கால்நடைகளுக்கு கிடையாது. அதுபோலதான் இந்த நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று சொல்லும்போது அவர்கள் இந்த கால்நடைகளை வழிநடத்துகிறவன் கால்நடைகளை அழைக்கிற போது அந்த கால்நடைகள் எப்படி நடந்து கொள்கின்றனவோ அதுபோலதான் இருக்கிறார்கள். சும்முன், அவர்கள் செவிடர்களாக, சொல்லக்கூடிய ஒன்றையுமே கேட்காமல், நபி அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடியதை செவிமடுக்காமல், சும்முண்டால் செவிடனாக, புக்குமுன், புக்குமுண்டால் பேச முடியாத ஊமையனாக, அதாவது அந்த சத்தியத்தை வெளியில பேசுறதுக்கு அவர்களால் முடியதில்லை, அப்படிப்பட்ட ஊமையர்களாக, உம்யுன் என்றால் குருடர்களாக, அந்த சத்தியத்தை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத குருடர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் இந்த காஃபிர்கள். இத்தபிஉ மா அன்சலல்லாஹு இலைக்கும், உங்களுடைய இத்தபியு மா அன்சலல்லாஹ், அல்லாஹ் இறக்கியதை பின்பற்றுங்கள் என்று சொல்லும் போது நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னால் வந்த நபிமார்களாக இருக்கலாம், அவர்கள் சொல்லும் போது இந்த மக்கள் சத்தம் மட்டும்தான் அவர்களுக்கு கேட்கிறது, அதை உள்வாங்கிறதுக்கு அவங்க ரெடி இல்லை. உள்வாங்கி சிந்திப்பார்களாக இருந்தால் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் உள்வாங்கி சிந்திக்காமல் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் ஊமையர்களாகவும் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி, ஃபஹும் லா யஅகிலூன், இப்படிப்பட்டவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த இரண்டு வசனங்களும் காஃபிர்களுக்குரிய வசனங்களாக இருந்தாலும் இந்த வசனங்கள் இன்று முஸ்லிம்களில் ஒரு சாராருக்கு பொருத்தமானதாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். அல் குர்ஆனையும் ஹதீஸையும் மதிக்கிற அந்த பக்குவத்தை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும். அல் குர்ஆன் ஹதீஸை விட இந்த உலகத்தில் மதிக்கத்தக்க எது இருக்கிறது சகோதர சகோதரிகளே? அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹ் பேசிய வார்த்தைகள். லா யஅதீஹில் பாத்திலு மின் பைனி யதைஹி வலா மின் ஹல்ஃபி, முன்னாலோ பின்னாலோ வழிகேடு வராது.
நூறு வீதம் நம்முடைய நம்பிக்கை இந்த குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் என்பது. இந்த இடத்துல இத்தபியு மா அன்சலல்லா என்று சொல்லும்போது, அல்லாஹ் இறக்கியது என்று சொல்லும்போது, உலமாக்கள் இந்த இடத்துல அகீதா ரீதியான ஒரு விஷயம், அல்லாஹ் உயர் உயர்ந்திருக்கிறான் என்கிற ஒரு விஷயத்தையும் வலியுறுத்த. இறங்குறன்னு சொன்னால் மேலிருந்து தான் இறங்கும். அப்போ அல்லாஹுடைய கலாம் இது. அல்லாஹுடைய கலாமாக இருக்கக்கூடிய இந்த குர்ஆனை எப்படி நம்முடைய அறிஞர்களுடைய, நாம் பின்பற்றுகிற இமாம்களுடைய அல்லது நம்முடைய தலைவர்களுடைய கருத்துக்களுக்கு முரண்படுகிற போது குர்ஆனை தூக்கி எறிந்துவிட்டு இந்த கருத்துக்களை முன்னிலைப்படுத்த முடியும்? இடையே நிறைய பேர் செய்கிறார்கள். அதை குர்ஆன் என்றாலும் எங்கட அறிஞர்கள் இப்படித்தான் சொல்கிறார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே போல் ஹதீஸ் என்பதும் வஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரமாக அது அடையாளப்படுத்தப்பட்டாலும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வஹி என்கிற அடிப்படையில் இந்த ஹதீஸுக்குரிய முக்கியத்துவம் நம்முடைய உள்ளங்களில் வர வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள், நம்முடைய பள்ளி ஹஸ்ரத் ஒன்றை சொல்லுகிறார், எதை எடுப்பது? அல்லாஹுடைய தூதர் ஒன்றை செய்திருக்கிறார்கள், ஊர் மக்கள் வேறொன்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் செய்ததை இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் அவர்களுடைய ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்து உறுதிப்படுத்துகிறார்கள். இதை படிக்கிறோம், சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இல்லை, என்னுடைய பள்ளியில் இப்படித்தான் இருக்கிறது என்று சொல்லி ரசூலுல்லாஹுடைய சுன்னாவை உதறிவிட்டு பள்ளியில் இருக்கிற நடைமுறையை நியாயப்படுத்துகிற ஒருவர் எப்படி சகோதர சகோதரிகளே உண்மையான முஃமினாக இருக்க முடியும்? தான் சூரத்து நூறிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா கான கௌலல் முஃமினீன் இதா துஉ இலல்லாஹி வ ரசூலிஹி லியஹ்கும பைனஹும். உண்மையான மூமின்களும் அல்லாஹுடைய தீர்ப்பு அல்லாஹுடைய தூதரின் தீர்ப்பின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லப்பட்டால் சமிஅனா வ அத்தானா, குர்ஆனா ஹதீஸா கேட்கிறோம், அதற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம் என்று என்ற பதில் தான் அவர்களிடம் இருந்து வரும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே நாமும் அதற்கேற்ப நம்மை மாற்ற வேண்டும். நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்களுக்கு இந்த மெசேஜை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.